இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி தீபாவளி ஸ்பெஷல். எப்போதும் தீபாவளிக்கு லேகியம் அப்படிங்கிறது எல்லோரும் பண்ணுறது தாங்க. அதில் விதவிதமாக நிறைய விதமான லேகியம் இருக்குது. இப்போ நாம் செய்கிறது இஞ்சி லேகியம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சுக்கிட்டு எப்படி இஞ்சி லேகியம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது தீபாவளி அன்னைக்கு மட்டும் கிடையாதுங்க. அதாவது வருஷம் பூராவும் சாப்பிட்லாம். எப்பப்போ அஜீரணமோ அப்போல்லாம் சாப்பிட்லாங்க. இப்போ எப்படி இஞ்சி லேகியம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இஞ்சியை தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். தனியா, ஜீரகம், மிளகு, ஓமம், நெய், வெல்லம், நல்லெண்ணெய் இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ இஞ்சி லேகியம் செய்ய போகிறோம். இப்போ அதுக்காக நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் தனியா 1/4 கப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 கப்புனா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இருக்கும். அது சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம தனியா பாதி வறுப்பட்டோன்னையும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் நம்ம வறுத்துக்கலாம். லைட்டாக வறுப்பட்டு வந்தோடனையும் மிளகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓமம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சிம்மில் வச்சு தீயாமல் கரெக்டாக வாசனை வரும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். தீயாமல் வறுத்துக்கணும். தீஞ்சுதுன்னா லேகியம் நல்லா இருக்காது. அதனால் தீயாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டால் போதும். நல்லா வறுப்பட்டு வாசனை வரும். தீபாவளி அப்போ நம்ம எண்ணெய் பலகாரம்லாம் எல்லா பலகாரம் சாப்பிடுவோம். அப்போ அஜீரண கோளாறு ஏற்படும். அதுக்காக தான் இந்த லேகியம். இதை சாப்பிட்டா நல்லா ஜீரணமாகும். இப்போ நம்ம வறுப்பட்டு வந்ததை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை நம்ம ஜலிச்சுக்கலாம். ஜல்லடியில் சேர்த்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக நம்மளுக்கு ஜலிச்சு வந்தது கிடச்சிருச்சு. இப்போ இஞ்சி 50 கிராம் தோல் சீவி 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். சுத்தம் பண்ணி அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் கெட்டியாக கூட அரைக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சாதான் நம்ம கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம்னா மேலே நீத்த மாதிரி வந்துடும். நம்ம அதை மட்டும் சேர்த்துக்கிட்டு அடியில் இருக்கிறது சுண்ணாம்பு மாதிரி இருக்கும், அதை நிறுத்திக்கலாம். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1/2 கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன்.
சேர்த்து கொஞ்சமாக வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வெல்லத்தை கரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வில் இன்னொரு கடாய் வச்சு அதில் வடிகட்டி எடுத்துக்கிறேன் வெல்லத்தை. இப்போ வெள்ளை தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இது வந்து ஒரு கம்பி பதம் பாகு வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் நிறைய விதமான லேகியம்லாம் இருக்குது. நாம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இஞ்சி லேகியம் செய்கிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு பாகு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி சாறை சேர்த்துக்கலாம். கலந்து விடாமல் அப்படியே மேல் டாப்பில் சேர்த்துக்கணும். அப்போ தான் அடியில் வந்து அந்த சுண்ணாம்பு மாதிரி நிற்கும். இப்போ பாருங்கள், அடியில் இந்த மாதிரி சுண்ணாம்பு மாதிரி நிற்கிது பாருங்கள். இதை நம்ம சேர்க்கக்கூடாது. அதுக்காக தான் மேலே இஞ்சி சாறை மட்டும் தனியாக எடுத்து சேர்த்துக்கிறோம். இப்போ இஞ்சி சாறை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அது கொதித்து வரையில் நம்ம அரைச்சி வச்ச மல்லி, ஜீரகம், மிளகு, ஓமம் இதெல்லாம் வறுத்து அரைச்சோம்ல அந்த பொடியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா கொதித்து திக்காகி வந்தோடனையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்பப்போ அஜீரண கோளாறு ஏற்படுதோ அப்போல்லாம் நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டும் சாப்பிட்லாம், காலையில் வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்லாம். கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுக்கணும். இப்போ நல்லா திக்காகி வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை எப்படி நம்ம பதம் பார்க்குறது அப்படின்னா, ஒரு தட்டில் நம்ம எடுத்து இப்படி விட்டுக்கலாம். அது வந்து நம்ம ஆட்டினாலும் அசையாமல் எந்த பக்கமும் வடிஞ்சு வராமல் இருக்கணும் பாருங்கள். எந்த பக்கமும் வடிஞ்சு வராமல் அப்படியே நிற்கிது. இதுதான் பதம். இப்போ நம்ம இதோட நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது பார்த்தா நம்மளுக்கு லூஸாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆறுனா நம்ம சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். இது பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ நம்மளுடைய இஞ்சி லேகியம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதோட எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து வெல்லம் வந்து கெட்டியாகாமல் இருக்கிற ஸ்டேஜில் அப்படியே இருக்கும். அதுக்காக தான் நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடுறது. இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதோடு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணையும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய லேகியம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லேயும் செஞ்சு வச்சுக்குங்க. தீபாவளிக்கு நம்ம பலகாரம்லாம் சாப்பிட்டு அஜீரணம் ஆகலைன்னா குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். நல்லா ஜீரணம் ஆகும். மற்ற நாட்கள்லேயும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, அதிக குவான்டிட்டியில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா மற்ற நாட்கள்லேயும் அஜீரணம் ஏற்பட்டால் சாப்பிடலாம். சாப்பாடு சாப்பிட்டுட்டும் சாப்பிடலாம். இல்லை காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்லாம். காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கக்கூடாது கொஞ்சம் நேரத்துக்கு. பாருங்கள், இப்போ ரெடியாகி வந்துருச்சு. இது சூடு ஆறுச்சுன்னா நல்லா திக்காகி சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். இப்போ நம்மளுடைய இஞ்சி லேகியம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். செஞ்சு கொடுத்து பாருங்கள். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் கொடுங்க, ரொம்ப நல்லது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.